ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்படின்னா காலையிலே மேக்கப் எல்லாம் செய்துட்டு இருக்கோம். நானும் அஸ்வினும் ஒரு பால் காய்ப்பு வீடு ப்ளஸ் வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு போனோம். ரெண்டும் மத்தியானம். கல்யாண வீடு பின்ன ஈவினிங் வந்து ரிசப்ஷன் இருக்கேனால அதுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் போட்டுறோம். ஏன்னா ரெண்டும் ஒரே நேரத்துக்கு நமக்கு போக முடியாது, வெயில் வேறு அந்த மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு பால் காய்ப்பு வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு இங்கே போயிட்டோம். இங்கே போனோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வீடு சூப்பராக வச்சுருக்காங்க. அவங்க பழைய வீடு வந்து சிம்பிளாக தான் இருக்குது. இப்போ அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பேரையும் படிக்க வச்சுருக்கோம். ஒரு ஆணு ஒரு பெண்ணு. பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. பையன் வந்து ஃபாரின் போயிட்டான். ஏதோ டிப்ளமோ ஏதோ படிச்சுட்டு இப்போ இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கோர்ஸ் படிச்சுக்கிட்டு ஃபாரின் போனால் தான் எல்லாருமே ரஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இந்த பையன் வந்து இப்போ ஃபாரின் மட்டும் போகலைன்னு வச்சுடுங்க, இந்த மாதிரி வீடெல்லாம் கண்டிப்பாக போடவே முடியாது. சூப்பராக இருந்தது, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அன்னைக்கு வந்து ஹஸ்பண்ட் சொன்னாங்க வீடு சூப்பராக போட்டிருக்க, நல்லா பேசுவான். இன்னும் என்ன ஒரு ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்கான்ல அவன் தான். அவனுக்கு என்ன மேரேஜ் ஆகலை. அந்த ரெண்டு பேர் ப்ளூ கலர் போட்டிருக்கா, இப்படி கண்ணாடி போட்டுட்டு போகிறான்ல, அவனுக்கு வீடு தான் இது. நல்லா நீட்டாக சூப்பராக செய்திருக்காங்க. ஆனால் இந்த நமக்கு வந்து அஸ்துவாரம்னு சொல்லுவாங்கள்ல, அது எப்போ போட்டிருக்காங்க அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே. கொஞ்சம் கொஞ்சமாக அவன் வந்து வேலைக்கு போனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க வேலை செய்து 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 ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா வீடு வந்து ஃபினிஷிங் ஆகிட்டு நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. வாரவங்க எல்லாரும் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து நம்ம ஐட்டம் என்ன அப்படின்னா நமக்கு கிச்சன் தான். கிச்சன் போய் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. அந்த ஓப்பன் கிச்சன் நம்ம சே நாமளாம் சேனல் எனக்கு இல்லை அப்படின்னா எனக்கு இந்த ஓப்பன் கிச்சன் பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ வந்து நம்ம சேனலில் இருக்கிறதுனால தான் மற்ற யூடியூபர் சேனலெல்லாம் பார்த்து நம்ம வந்து கிச்சன் இந்த மாதிரி வைக்கிறாங்க அந்த மாதிரி வைக்கிறாங்க எல்லாமே நம்ம வந்து கண் பார்ப்போம். சப்போஸ் நான் வந்து இல்லை அப்படின்னா கூட சேனல்லலாம் ரொம்ப நான் இன்வால்வ்மெண்ட் பண்ணி பார்க்க மாட்டேன். அப்படி பார்க்கணுன்னா நான் வந்து வடிவேல் காமெடி தான் பார்ப்பேன். ரெண்டாவது என்னன்னா மழவில் மனோரமானு ஒரு மலையாள சேனல் இருக்குது, அதில் வந்து காமெடி நம்ம வந்து விஜய் டிவியில் காமெடி போடுறாங்கல்ல அதே போல் அதில் உண்டு, அதை தான் பார்த்துட்டு இருப்பேன். எல்லாமா இந்த மாதிரி கிச்சன் அது இதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். சரி நமக்கு தான் அப்படின்னா இவங்க வந்து எதுலேயுமே இல்லாட்டுமே அவங்களுக்கு ஒரு நேக்கு இந்த மாதிரி கிச்சன் வைக்கணும் அப்படின்னு எல்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்தது. அதே போல் இங்கே ஹால் வந்து ஓப்பன் ஹாலில் இருக்குது, ஓப்பனில் இருக்குது சூப்பராக. அதாவது மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் நிற்கப்ப கீழே உள்ளது தெரியும். அந்த மாதிரி நல்லா சூப்பரான லைட்டெல்லாம் போட்டு சூப்பராக எடுத்திருந்தாங்க. நானும் அஸ்வினும் வந்து மட்டும்தான் போயிருந்தோம். ஃபெமியாச்சுக்கு வந்து ஸ்கூல் இருந்தது, எக்ஸாம் நடந்துட்டு இருந்தது. அங்கே எல்லாம் வீடியோலாம் பார்த்து வீடியோலாம் எடுத்து முடிச்சுக்கிட்டு திருப்பி இது வந்து ஈவினிங் வந்து கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ரிசப்ஷனுக்கு போனோம். மண்டபம் நமக்கு தெரியாது, அதனால கொஞ்சம் நேரத்தையே போயிடணும் அப்படின்னு. நமக்கு வந்து கார்டில் வந்து ஆறு மணி தான் போட்டிருந்தாங்க. சரி ஆறு மணிக்கு அது நம்ம பெய்யம்னா மண்டபம் தெரியாது, கேட்டு கேட்டு போனால் நேரம் ஆகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போனோம். ஆனால் வந்து மண்டபம் ஈஸியோ ஈஸி எங்களுக்கு அது தெரியாமல் இருந்திருக்குது. நாங்கள் வண்டியில் போகும்போது பேரை பார்த்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அங்கே போகும்போது ஆறு மணி கரெக்டாக வந்து ஆறு ஆறு பத்துக்கெல்லாம் போயிட்டோம். அங்கே ஆளே இல்லை, நாங்கள் தான் ஃபஸ்ட் ஆள். பின்ன வந்து டீச்சர்ஸ் ரெண்டு மூணு பேர் வந்திருந்தாங்க. ஐஎஸ்சிடி ஸ்கூலில் வேலை பார்க்குற ரெண்டு மூணு, அவங்க அம்மா வந்து அங்கே தான் வேலை பார்க்குறாங்க, பொண்ணோட அம்மா. அதனால அங்கே டீச்சர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, எங்களுக்கு துணைக்கு அவங்க இருந்த மாதிரி இருந்தது. சரி நம்ம வந்து நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு நாங்கள் ஸ்டேஜ் எல்லாம் வந்து வீடியோ எடுத்தோம். அதுக்கப்புறமா ஃப்ரெண்டில் வந்து டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருந்தது, பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது.
அதுவும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ் கிடையாது. ஆனால் வந்து இவங்க வந்து ஹிந்து ஆனையினால அவங்க வந்து நான்வெஜ் வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னமோ எனக்கு சரியாக தெரியல. ஃபஸ்ட் டைமாக நான் வந்து ஹிந்து மேரேஜுக்கு நான் அட்டன் பண்ணியிருக்கேன் இங்கே. அதே போல் கேரளாவில் இருக்கப்ப ஒரே ஒரு மேரேஜ் அட்டன் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இங்கே வந்து இடியாப்பம், ஆப்பம், அப்புறமா வந்து கர்ட் ரைஸ், அப்புறமா வந்து தோசை, அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் டிஃபன் ஐட்டங்கள் மாதிரியெல்லாம் வச்சாங்க. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சால்னா, க்ரீன் பீஸ் சால்னா, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. சூப்பராக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு பாயசம், அப்புறம் வந்து பாப்கார்ன், அப்புறமா வந்து ஐஸ்கிரீம், அப்புறமா வந்து மற்ற பஞ்சு மிட்டாய், இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சு செம்ம சூப்பராக இருந்தது. போயிட்டு வந்துக்கிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து ஏன்னா ஏ ஆறு ஆறே காலுக்கே பந்தியெல்லாம் வைக்க தொடங்கிட்டாங்க. அதனால வீட்டுக்கு ஏழரைக்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டோம். நம்ம இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு தான். இப்போ வீடு அமைதியாக இருக்குது. அதுக்கப்புறமா அப்படியே அடுத்த நாள் ஈவினிங் தான் vlog எடுக்கிறேன். நமக்கு வந்து சாயை வந்து கொதிக்க தொடங்கிட்டு இட்லி தோசைக்கு வந்து மாவு அரைக்கணும். அதுக்கு வந்து அரிசியும் வந்து உளுந்தும் நனைய வச்சுருக்கேன். அப்புறமா இன்னொரு வேலை இன்றைக்கி என்ன அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு வெந்தயம் செம்பருத்தி எல்லாம் நல்லா அரைச்சி தலையில் போடணும் அப்படிங்கிறதுக்காக வெந்தயம் வந்து நனைய வச்சுருக்கேன். அது போட்டு வந்து நிறைய நாள் ஆகுது தலைக்கு போட்டு, எவ்வளோக்கு போடுறோமோ அவ்வளோக்கு நல்லதுதான். அந்த வேலைக்கு வேண்டி காத்திருக்கேன். இனி வந்து நமக்கு என்ன ஒரு வேலை செய்யணும் என்ன அப்படின்னா, ஈவினிங் டிஃபனுக்கு வந்து நம்ம வந்து ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து உண்ணியப்பம் போல், ஆனால் உண்ணியப்பம் கிடையாது. இதில் வந்து உளுந்து ஆட் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். இதில் என்ன செய்கிறேன் அப்படின்னா, ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா, ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கோதம்பு பொடி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா உளுந்து வந்து இட்லி தோசைக்கு நனைய வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். என்ன அப்படின்னா நமக்கு வந்து குழிப்பணியார சட்டியை நம்ப முடியாது. இதை உளுந்து போட்டோம் அப்படின்னா ஸ்ட்ராங்காக வந்துடும். அதுக்கப்புறமா பேக்கிங் சோடா கொஞ்சமாக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி தண்ணி மிக்ஸ் பண்ணி தண்ணி போ ஊற்றிட்டு அப்படியே மிக்ஸில் வந்து அரைச்சிடக்கூடாது. ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி இலக்கி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா அரைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஜாருக்கு எந்த ஃபால்ட்டும் கிடையாது, வராது. இல்லை அப்படின்னா ஸ்ட்ரக்காகி நின்றுட்டு அப்படின்னா நம்ம மாட்டிக்கிடுவோம், ரிப்பேர் ஆகுது கூட சான்ஸ் உண்டு. அதனால கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ எதுக்காக இப்படி செய்ய அப்படின்னா உளுந்து உளுந்து ஆட் பண்ணணும்ல, உளுந்து வந்து அரைக்கணும். அதனால தான் எல்லாம் போட்டு அரைக்கணும். இப்போ உளுந்து மாவாட்டு நமக்கு இருந்து அப்படின்னா மாவாட்டு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அரைச்சி நம்ம பிள்ளைங்களுக்கு, ஐயோ வெளியே வந்து பஸ் எல்லாம் ஓடுது, அந்த சவுண்டு கேட்குது. இந்த வாளி பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு ப்ரைஸ் கிடச்சல, ரெண்டு பேருக்கு கிடச்சி, நீ மூணாவது ஆளுக்கும் நேற்றுக்கு வந்து கிடச்சிட்டு, சரி இதை வந்து நம்ம இதுக்கு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதுலேயே மாவெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டே. பின்ன வந்து ப்ரௌன் சுகர் கொஞ்சமாக இருந்தது, அப்போ அது வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருந்து அது ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நமக்கு தேவைக்கு நம்ம போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் திருப்பி நமக்கு கோதுமை பொடியை தான் வேணும் அப்படின்னா கூட நம்ம போட்டுக்கலாம். சூப்பராக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்ட ரெண்டே தான்.
இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தேங்காய் போடலாம். ஆனால் அஸ்வினுக்கு தேங்காய் பிடிக்காது, அதனால விட்டுட்டேன். அதுக்கப்புறமா குழிப்பணியார சட்டி வந்து ஒரு ஸ்டாண்டு வாங்கினேன்ல, அதனால தான் நான் இப்போ அடிக்கடி நான் செய்துட்ருக்கேன். ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னா அப்படியே சரிஞ்சிரும் இந்த இது. அப்புறமா அந்த அந்த பிடிச்சிட்டு இருக்க அந்த கிரிப்பாக இருக்கக்கூடிய ஸ்டாண்ட் இருக்குல்ல, அது அப்படியே உடஞ்சிரும், வளைஞ்சிரும், அப்படிலாம் இருந்தது. அதுக்கப்புறமா அது வாங்கினதுக்கு அப்புறம் தான் இப்போ ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இதில் பாமாயில் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நெய்யோ எதுனாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், பாமாயிலே போதும் அப்படிங்கிறதுக்காக. பின்ன வந்து இதை நம்ம எடுத்ததுக்கு அப்புறமா பாருங்கள், உளுந்து போட்டதுக்கு அப்புறமா சூப்பராக வருது. இது நம்ம எடுத்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக டிஷ்யூ பேப்பரில் வைக்கணும். இல்லை அப்படின்னா டிஷ்யூ பேப்பரில் வச்சு ஒரு மாதிரி பொத்தி பொத்தி எடுக்கணும். அப்புறமா எல்லாமே இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிட்டோம். ரெண்டு பேர் வந்தாச்சு, இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கிச்சன் எல்லாம் சூப்பராக்கிற வேண்டியதுதான். அதாவது எல்லாமே பெண்டிங்கில் இருக்குது, பாத்திரம் வேலைகள், பாத்திரம் கழுகக்கூடிய வேலைகள், அந்த மாதிரி. சாயை வந்து ஒரு ஆளுக்குள்ள சாயா இருக்குது. அப்புறமா இந்த வெந்தயம் வந்து அரைக்கணும்னு சொன்னேன்ல, இது வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் மழை கார்மேகமெல்லாம் மூடி அந்த மாதிரி இருக்கையினால மழை டைம் இருக்க வாய்ப்புண்டு, மழை வர வாய்ப்புண்டு. இந்த டைமில் நம்ம வெந்தயம்லாம் தலையில் போடண்டாம், நாளை சாட்டர்டே நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு அதை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதான். அரைச்சி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இந்த மாதிரி வேலைகள் தான், கொஞ்சம் க்ளீனிங் வேலைகள்லாம் இருக்குது. அவ்வளோதான் இன்னைக்கு உள்ள வேலை பெண்டிங். அப்புறமா இது நேற்றுக்கு வந்து இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். அந்த டெக்கரேஷன் நல்லா பண்ணியிருந்தாங்க பாருங்கள். கரெக்டாக ஒரு ஆறே காலுக்கெல்லாம் நாங்கள் போயிட்டோம். அதனால நாங்கள் தான் ஃபஸ்ட் ஆள்னால இப்போ தான் டெக்கரேஷன்லாம் செய்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பேனர் எல்லாம் வெளியெல்லாம் எடுத்து வைக்கவே இல்லை, நாங்கள் போன பிறகு தான் எடுத்தெல்லாம் வைக்கிறாங்க. அந்த மாதிரி வேலைகள் தான். அந்த அளவுக்கு நேரத்து போயிட்டோம். ஏன்னா இடம் நமக்கு கண்டுபிடிக்கணும்ல, அதுக்கு வேண்டி போனோம். ஆனால் அது ஈஸியாக சீக்கிரமே போய் சேர்ந்துட்டோம். அந்த மாதிரி நானும் அச்சுவமாக போய் நல்லா சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கப்புறமா இங்கே டெக்கரேஷன் வந்து ஸ்டேஜை நம்ம வந்து ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்னு அதுவும் எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி தான். சரி, உங்களுக்கு பார்க்கறது கொஞ்சம் ஆசையாக இருந்து அப்படின்னா இதை உங்களுக்கு பார்க்கலாம். நான் இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் எனக்கு நல்லா ஆசைப்பட்டு பார்ப்பேன். அதனால தான். பாய்.